வணக்கம் நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டு இருப்பது உங்கள் Kowshika review. சரி வாங்க வீடியோக்குள்ள போய் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம மல்லி இருக்காங்கல்ல, அவங்க இருந்துன்னு ரேணுகாவோட சுயரூபத்தை கண்டுபிடிக்கணும். அவ ரேணுகா இல்ல சுடரின்றதை எல்லாருக்கும் நிரூபிக்கணும். அவளுக்கு மனநிலை பாதிக்கப்படலை, அவ நல்லாவே இருக்கா, மனநிலை பாதிக்கப்பட்ட மாதிரி இந்த வீட்டை ஏமாத்தின்னு இருக்கா அப்படின்ற உண்மையில புட்டு புட்டு வைக்கணும்னு சொல்லிட்டு நம்ம அன்னபூர்ணி இருக்காங்களா, அவங்களோட பேச்சை கேட்டு அவங்க ஒரு பக்கம் பூத வேஷம் போட்டு இந்த சமயத்துல என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, ஒரு பக்கம் கான்ட்ராக்ட் டீட்டெயில்ஸ், அது மட்டும் இல்லாம மறுபக்கம் நம்ம ரேணுகா பேர்ல இருக்க சொத்து பத்திரம்லாம் எங்க இருக்கு, இது எல்லாத்தையும் ஒரு பக்கம் நம்ம தலைவன் கதிரேசன் இருக்கால போதையில வளைட்டாரு. இப்ப அதுக்கான சாவி வேணும், கீ, அதை போய் எடுக்கணும்னு சொல்லிட்டு அதை போய் எடுக்கணுமே அப்படின்னு சொல்லிட்டு காத்திருக்காங்க. ஒரு பக்கம் நம்ம கதிரேசன் படுத்துட்டு திடீர்னு ரெஸ்ட் ரூம் போறான். அந்த சமயத்துல போயிட்டு ஆஹா மெல்ல நட மெல்ல நட கண்டுபிடிச்சிட போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு திருட்டு போன மாதிரி அப்படியே சும்மா அக்கம் பக்கம் பார்த்துன்னு மெல்ல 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 தாவின்னு போறாங்க. போயிட்டு அந்த சாவி எடுத்துன்னு ஓரமா வந்துடுறாங்க. இதெல்லாம் பார்த்த நம்ம மல்லி சும்மா இருப்பாங்களா? சுடரி ஏதோ பெருசா செய்ய போற சம்பவம் அப்படின்னு சொல்லிட்டு காத்துன்னு இருக்காங்க. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு திடீர்னு மனோகர் வந்துடுறாரு. அப்படியே அன்னபூர்ணி அல்லறி விட்டுறாங்க. உடனே டக்குன்னு வாயை பொத்திடுறாங்க நம்ம மல்லி. ஐயோ மல்லி பேயா நடிக்கிறேன்னு சொல்லிட்டு லாஸ்ட் நீயே பயந்துட்டு காட்டி கொத்துற போற அன்னபூர்ணி அப்படின்னு சொல்லிட்டு அன்னபூர்ணியை பார்க்க, நான் மட்டும் என்ன பண்ணட்டும், திடீர்னு பூதம் மாதிரி வந்து நிக்கிறான் பூதம் பையன், எனக்கு ஒண்ணுமே புரியல, தலைகாலெல்லாம் தெரியல, அப்படியே சும்மா பதட்டத்துல நானே பயந்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிருக்காங்க. இதை கேட்டது என்ன சொல்றது ஏது சொல்றதுன்னு சொல்லிட்டு தெரியாம அவங்க ஒரு பக்கம் குழப்பத்துல சரி என்னதான் இப்ப பண்றது, இதுக்கு என்னதான் முடிவு அப்படின்னு சொல்லிட்டு குழப்பத்துல ஒரு பக்கம் யோசிச்சுன்னு இருக்காங்க. அதே சமயத்துல மறுபக்கம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, இந்த மாதிரி எல்லாம் ஒரு பக்கம் கிறுக்குத்தனமா போயின்னு இருந்தாலும் அதே சமயத்துல நம்ம ரேணுகா வீடியோ ஆதாரத்தோட மாட்டிடுறாங்க. அதே சமயத்துல மறுபக்கம் நம்ம விஜய் அவர்கிட்ட போய் இதை சொன்னாலும் ஒரு பக்கம் கேட்க மாட்டார். அவரை பொறுத்த வரைக்கும் அந்த பார் மல்லி, உன் மேல உயிர் வச்சுன்னு இருக்க, நீ தான் எனக்கானவ, அதை விட்டு நீ தேவையில்லாம மற்ற விஷயத்துல கன்ஃபியூஷன் ஆகாத, எந்த ஒரு செகண்டும் நான் உன்னை யாருக்காக விட்டு தர மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிருக்காங்க. என்னடா நடக்குதுங்க, நான் இந்த பக்கம் சேஞ்ச் அப் பண்றதா இந்த பக்கம் சேஞ்ச் தட்டுறதான்னு ஒன்றும் புரியாம குழப்பத்துல குழம்பி போயிட்டு இருக்க, உடனே போய் சுடரி எப்படியான கைங்காலமா புடிச்சிடலாம்னு சொல்லிட்டு சொல்ல, இப்போதைக்கு அவளை பிடிக்க வேணாம், அவ என்ன பண்ணட்டுமோ பண்ணட்டும், மெல்ல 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 அவ போக்குலேயே விட்டு அவளை அடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பேசிட்டு இருக்காங்க. இதெல்லாம் பார்க்கும்போது நமக்கு ஒரு பக்கம் பயமா இருக்கு. ஐயோ புதுசா ஏதோ ஒண்ணு பண்ண போறாடா சாமி, என்ன பண்ண போறாங்கன்னு சொல்லிட்டு தெரியல, கடவுளே நமக்கே ஒரு பக்கம் பயமும் பதட்டமும் அதிகமா இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு இருக்குங்க. என்னங்க பண்றது, இந்த அளவுக்கு ஒரு பக்கம் பயம் பதட்டம் எல்லாமே சேர்ந்து வருது. எது வந்தாலும் வரட்டும், வராகாட்டி இருக்கட்டும், நாம கண்டிப்பா நம்ம முயற்சியை விடக்கூடாது, நாம ஜெயிக்க போறோம் அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு நல்லாவே தெரியும். அதனால பொறுத்திருந்து நம்ம ஜெயிச்சு காட்டுவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நம்பிக்கையில இருக்காங்க. இந்த நம்பிக்கை வெற்றியில போய் முடியுமா இல்ல தோல்வியில போய் முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு பல கேள்விகள் ஒரு பக்கம் ஓடின்னு இருக்கு. இந்த கேள்விகளுக்கு மத்தியில இன்னும் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள் எல்லாம் வெயிட்டிங்ல இருக்கு. அதே சமயத்துல மறுபக்கம் நம்ம சுடரிக்கு லைட்டா ஒரு சந்தேகம் வந்துருது, நம்மள நைட் யாரும் ஃபாலோ பண்ண மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. அதே சமயத்துல இந்த ஃபாலோ பண்ண விஷயம் நம்ம சுடரிக்கு தெரிய வந்தாலும் தப்பிச்சிருவா எதனா ஒரு பிட்டை போட்டு, அதனால அவளுக்கு தெரியாம எதா இருந்தாலும் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்றாங்க. சரி ஓகே, நம்ம சுடரி அடுத்து என்ன பண்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, அவரோட ஃப்ரெண்டு அதாவது ஆறுமுகத்துக்கு ஃபோன் பண்ணாங்க. ஃபோன் பண்ணி இதை பாருங்க, இந்த மாதிரி தான் நீங்க சொன்ன மாதிரி எல்லாத்தையும் நான் அரேஞ்ச் பண்ணிட்டேன், இதுக்கப்புறம் பிரச்சனை இல்லை, நாம எப்படியாவது அதெல்லாம் எட்டுன்னு போயிட்டு அதை நம்ம சொத்தை ஒரேடியா ஆட்டை போட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்றாங்க. இப்ப என்ன பண்ண போறாங்க, ஏது பண்ண போறாங்கன்னு சொல்லிட்டு தெரியலங்க. ஒரு பக்கம் பரபரப்பாகவும் இருக்கு, ஒரு பக்கம் பதட்டமாகவும் இருக்கு. இந்த பதட்டத்துக்கு நடுவுல இன்னும் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள்லாம் ஒரு பக்கம் ஓடிக்கிட்டு இருக்கு. இதெல்லாம் எங்க போய் முடிய போகுது, எதெல்லாம் போய் முடிய போகுதுன்னு சொல்லிட்டு தெரியலங்க. பார்ப்போம் என்னென்ன நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு. அது மட்டும் இல்லாம மறுபக்கம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா நம்ம விஜய் இருக்காருல்ல, அவரு வந்து கதிரேசன் கிட்டே பேசுறாங்க. இதோ பாருங்க கதிரேசன், நீங்க எல்லாம் சொல்றதெல்லாம் வாஸ்தவம் தான். ஆனா இருந்தாலும் ஒரு டைம் ரெண்டு டைம் யோசிச்சு பாத்துக்கோங்க. நீங்க ரேணுகா வந்துட்டா அவ பேரு சொத்தை மாத்தணும்னு சொல்லிட்டு நினைக்கிறது தப்பு இல்லை. அவளுக்கு சுயநினைவு திரும்பட்டும். சுயநினைவு திரும்பாத்துக்கு முன்னாடி நம்ம பாட்டுக்கு ஏதோ ஒரு விஷயத்துல கால் எடுத்து வச்சிட்டோம்னா லாஸ்ட் அந்த பிரச்சனை நம்மளவே வந்து தேடி வந்து அடிக்கும். அதனால பொறுத்து இருந்து எந்த வேலை செஞ்சாலும் செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிருக்காங்க. இதுக்கு என்ன பதில் சொல்ல போறாங்க, என்ன செய்ய போறாங்க, இதை எப்படி கொண்டு போக போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு தெரியலங்க. ஆனா நல்லபடியா எல்லாத்தையும் கொண்டு போய் தான் ஆகணும், வேற வழி இல்லை. ஏன்னா இதை கொஞ்சம் பிசுறு தட்டினாலும் மிகப்பெரிய ஒரு சரிவை ஏற்படுத்தும். அந்த சரிவுனால நம்ம வாழ்க்கைய ஒரு பக்கம் புரட்டி போடுற மாதிரி ஆகுங்க. அதனால எந்த ஒரு விஷயம் செய்யறதுக்கு முன்னாடி யோசிச்சு பார்த்து செஞ்சா நமக்கு நல்லது. இல்லைன்னா லாஸ்ட்ல நமக்கே அது பிரச்சனையே வந்து முடியும் அப்படின்றத நம்ம கண்டிப்பா அடிச்சு ஆதாரத்தோட சொல்லிடலாம். சரி, இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது, ஏது நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா நம்ம அதாவது கௌதம் இருக்காருல்ல, அவரு என்ன பண்றாரு அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா நம்ம கதிரேசன் ஒரு பக்கம் நிஷாக்கு போன் பண்றாங்க. நிஷாக்கு போன் பண்ணி என்ன அம்மா என் மேல கோவமா, அப்பா எதனா தப்பு பண்ணா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. எந்த ஒரு தப்பும் பண்ணலப்பா, உங்க பேர்ல எதுக்கு எதுக்கு கோவம் அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. உடனே பார்க்கணும் எந்த ஒரு கோவம் இல்லை, ஆனா இருந்தாலும் நிறைய விஷயத்துல எனக்கு குழப்பமா இருக்குமா, அப்படியே மண்டே ஒரு பக்கம் டென்ஷனா இருக்கு, என்ன பண்றதுன்னே தெரியலமா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிருக்காங்க. என்னப்பா ஆச்சு உங்களுக்கு, என்ன இருந்தாலும் ஓப்பனா சொல்லுங்க, எனக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை, நீங்க ஃபர்ஸ்ட் சொல்லுங்க, சொன்னாதான் எந்த ஒரு விஷயம் நமக்கு தெரிய வரும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுன்னு இருக்காங்க. அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்லம்மா, உங்ககிட்ட சொல்றதுக்கு என்ன உண்மை எல்லாமே உங்ககிட்ட சொல்லணும்னு எனக்கும் ஆசைதான். ஆனா நிறைய விஷயங்கள் இங்க சொல்லாமே ஒரு பக்கம் மூடி மறைஞ்சிருச்சுமா. இதுக்கப்புறம் இந்த விஷயம் இதே மாதிரி மூடி மறையக்கூடாது, அதனாலதான் அந்த விஷயத்தெல்லாம் உங்ககிட்ட எப்படியான ஃபர்ஸ்டே சேர்த்தணும்னு சொல்லிட்டு முடிவு பண்ணிட்டேன். அது மட்டும் இல்லாம ரேணுகாக்கிற இல்லாமா அவ மேல எனக்கு சந்தேகமா இருக்கா, உண்மையான ரேணுகாவால் என்னப்பா சொல்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்க உடனே ஆமாமா எனக்கே ஒரு பக்கம் சந்தேகமா இருக்கு, அப்பா அப்பா விதவிதமா புது புதுசா பண்றா, எனக்கு என்னமோ சந்தேகமா இருக்கு, யாரை நம்புறது என்ன பண்றதுன்னு சொல்லிட்டு தெரியலமா, அதனாலதான் உங்ககிட்ட எல்லாத்தையும் ஒரு முறை சொல்லி வச்சிடலாம், திடீர்னு இந்த அப்பாவுக்கு எதனா ஆயிடுச்சுன்னா நீ தன்னந்தனியா நின்று அந்த சொத்தை எல்லாத்தையும் உன் பேருக்கு மாத்தலாம்னு சொல்லிட்டு நான் முடிவு பண்ணிட்டேன். அதனால எந்த அளவுக்கு முடியுமோ அந்த அளவுக்கு ஒரு பக்கம் நம்ம வக்கீல்கிட்ட சொல்லி சொத்தெல்லாம் உன் பேரு மாத்துறதுக்கு நான் பத்திரமெல்லாம் ரெடி பண்ணி நான் வந்து சைன் பண்ணிடுறேன். அது மட்டும் இல்லாம மறுபக்கம் ரேணுகா பேர்ல இருக்கிற சொத்தையும் ரேணுகா கிட்ட கையெழுத்து வாங்கி அதை நம்ம ஃபர்ஸ்ட் வாங்கணும், அதுதான் நம்ம ஃபர்ஸ்ட் குறிக்கோள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. என்ன நம்ம அப்பா திடீர்னு இந்த மாதிரி மாட்டாரு, என்னவா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நிஷா யோசிச்சுன்னு இருக்காங்க. இந்த மாதிரி எல்லாம் சொன்னா நம்ம நிஷா வந்து ரேணுகாவை பத்தி என்ன ஒப்பீனியன் வச்சிருக்கா, என்ன சொல்ல போறா அப்படின்ற விஷயத்தை இவங்க தெரிஞ்சுக்கணும்னா நம்ம கதிரேசன் இந்த மாதிரி எல்லாம் சொல்லிருக்காரு. ஆனா நிஷா எந்த ஒரு விஷயம் ஓப்பனா பேசல. ஸோ நண்பர்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, டிண்டிங் மேல தட்டி விட்டு போங்க. அப்பதான் நான் போடுற அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷன்ல வந்து கொண்டே இருக்கும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா, see you. நன்றி, வணக்கம், வந்தனம், வருக தருக.